ஒரு சில பண்புகளில் தமிழர்களின் விருந்தோம்பலும் அமெரிக்கர்களின் விருந்தோம்பலும் ஒத்துப்போக காரணம்?
பூர்வீக அமெரிக்கர்கள் மனிதகுலம் வாழ இருபது விதிகளின் தொகுப்பை விட்டுச் சென்றனர். ஒன்று. சூரியனுடன் எழுந்து ஜெபியுங்கள். தனியாகவும் அடிக்கடி ஜெபியுங்கள். நீங்கள் பேசினால் மட்டுமே மகா ஆவியானவர் கேட்பார். இரண்டு. தங்கள் பாதையில் தொலைந்து போனவர்களிடம் சகிப்புத்தன்மையுடன் இருங்கள். அறியாமை, பொறாமை, கோபம் மற்றும் பேராசை ஆகியவை தொலைந்து போன ஆன்மாவிலிருந்து உருவாகின்றன. அவர்கள் வழிகாட்டுதலை கண்டுபிடிக்க பிரார்த்தனை செய்யுங்கள். மூன்று. உங்களை நீங்களே தேடுங்கள். மற்றவர்கள் உங்களுக்காக உங்கள் பாதையை உருவாக்க அனுமதிக்காதீர்கள். இது உங்கள் பாதை, உங்களுடையது மட்டுமே. மற்றவர்கள் உங்களுடன் அதில் நடக்கலாம், ஆனால் யாரும் உங்களுக்காக அதில் நடக்க முடியாது. நான்கு. உங்கள் வீட்டில் உங்கள் விருந்தினர்களை கவனமாக நடத்துங்கள். அவர்களுக்கு சிறந்த உணவை பரிமாறுங்கள். உங்கள் சிறந்த படுக்கையை அவர்களுக்கு வழங்குங்கள். அவர்களை மரியாதையுடனும் மரியாதையுடனும் நடத்துங்கள். ஐந்து. ஒரு நபரிடமிருந்தோ, சமூகத்திலிருந்தோ அல்லது கலாச்சாரத்திலிருந்தோ உங்களுடையதல்லாததை எடுத்துக்கொள்ளாதீர்கள். அது சம்பாதிக்கப்படவில்லை அல்லது கொடுக்கப்படவில்லை. அது உங்களுடையது அல்ல.
தமிழர்கள் மட்டும் நம்ம எல்லா கலாச்சாரத்தையும் உள்வாங்குறோம். மற்ற நாடுகள் அவங்க கலாச்சாரத்தை அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் மக்கள் மத்தியில் உண்மையாக இருக்கணும், நம்பிக்கையாக இருக்கணும் தான் நினைக்கிறாங்க. இது நல்லது தான். மனிதனின் மனம் விரும்புவது அமைதி தான், எங்கிருந்தாலும் சரி. காணொலி பார்த்தமைக்கு நன்றி.